அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Salamath Samayal. Summer ஹாலிடேஸில் பசங்களுக்கு நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு தர மாதிரி தான் இருக்கும். நான் என் பசங்களுக்கு என்ன மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு தரேனோ அதை அடுத்தடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு சின்ன வயசில் எங்கள் அம்மா செஞ்சு கொடுத்தது. அது இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 1.5 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். இது கோதுமை மாவுலேயும் செய்யலாம், இல்லை மைதா கோதுமை ரெண்டும் மிக்ஸ் பண்ணியும் செஞ்சுக்கலாம். ஒரு சிட்டிகை அளவுக்கு சோடாப்பு, கூடவே டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் எல்லா பக்கமும் சேர்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா டைட்டான மாவாக பிசைஞ்சு எடுத்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் தாராளமாக ஊற வச்சுக்கலாம் மாவை. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 ஹவர் வரைக்கும் ஊறின மாவு இது. இது வந்து எங்களுக்கு சின்ன வயசில் எங்கள் அம்மா செஞ்சு தருவாங்க. ஸோ நானும் இது வந்து பசங்களுக்கு அடிக்கடி செய்ய மாட்டேன். கோதுமையில் செஞ்சு அடிக்கடி செய்யலாம். மைதா மாவில் செய்யும்போது ரேராக செய்வேன். கோதுமை மாவில் செய்யும்போது அப்பப்போ செஞ்சு தருவேன். ஸோ இது மைதா மாவு வெர்ஷன் நீங்களும் பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி க்யூபாவோ இல்லாட்டி நம்ம சதுரமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். மாவோடைய ஓரங்கள் வந்து கட் பண்ணிக்கணும். சப்பாத்தி மாவு மாதிரி திரட்டிட்டு சைடில் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணிக்கணும். இந்த அளவுக்கு தடிமன் இருக்கிற மாதிரி. இல்லை உங்களுக்கு கட் பண்ண வேண்டாம்னு நினச்சிங்கன்னா அது மாவாகவே இருக்கும்போதே ஜஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவை கிள்ளி கிள்ளி இந்த மாதிரி திரட்டி திரட்டி எடுத்து வச்சுக்கலாம். சின்ன சின்ன முறுக்கு, காராசேவு முறுக்கு மாதிரி வரும். இந்த மாதிரி திரட்டியும் எடுத்து வச்சுக்கலாம். பட் அதை விட இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறது தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடாயில் வந்து எண்ணெய் சுட வச்சுருக்கேன். போட்ட உடனே அப்படி பொரிஞ்சு மேலே உடனே வந்துடும். அந்தளவுக்கு சூடு இருக்கணும். ரொம்ப சூடு இல்லை, மிதமான சூடு. ஏன்னா இது போட்ட உடனே பொரிஞ்சு வந்துடும். இப்போ நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா மாவும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறேன். சேர்த்த உடனே பார்த்தீங்கன்னா 10-20 செகண்ட்லேயே கடகடன்னு இது வந்து வெந்து ரெடி ஆகிடும். கலர் வந்து நல்லா பொன்னிறமாக மாறி வந்துடும். நான் ஒவ்வொரு பேட்சாக வந்து போட்டு பொரிச்சு எடுத்து வச்சுட்டேன். அண்ட் சுகர் சிரப் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இப்போ இதுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு நான் வந்து 1.5 கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அதனால் எல்லா பேட்சும் நான் ஆல்ரெடி செஞ்சுட்டேன். சுகர் சிரப் வந்து ஷூட் பண்ண மறந்துட்டேன். அதனால் லாஸ்ட் ஒரு பேட்சுக்கு மட்டும்தான் செஞ்சு காட்டுற மாதிரி இருக்கும். ஸோ நான் இதில் வந்து 3/4 கப் அளவுக்கு சுகர் எடுத்துகிட்டு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம சுகர் வந்து மொத்தமாக எடுத்துக்கணும் அப்படின்னா டபுளாக எடுத்துக்கணும். மாவு எவ்வளோ எடுத்தோமோ அதுக்கு டபுள் எடுத்துக்கணும். அதில் வந்து 1/4 பங்கு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ நான் வந்து 1/4 கப்பு தண்ணி 3/4 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துட்டு ஒரு கம்பி பதம் ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே வந்துடும். அந்த கம்பி பதம் வந்ததும் அந்த சுகர் சிரப் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதில் ஏலக்காயும் சேர்த்துட்டு நல்லா வந்து சூடாக இருக்கும்போதே நம்ம பொரிச்சு வச்ச அந்த பிஸ்கட் பீசஸ் எல்லாம் சேர்த்துட்டு எடுத்துட்டோம்னு சொன்னால் வெளியில் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே நல்லா காஞ்சி நல்லா கிறிஸ்பியாகவும் மேலே வந்து நல்லா ஷைனிங்காகவும் சூப்பராக இருக்கும். இது இந்த மாதிரி முறுக்கு ஷேப்பில் இருந்ததுன்னு சொன்னால் நம்ம சீனி சேவு சின்ன வயசில் சாப்பிட்ருப்போம் இல்லையா, அதே மாதிரி இருக்கும். பட் இந்த மாதிரி கட் பண்ணி செய்யும்போது வேலை இன்னும் ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உங்கள் சின்ன வயசு ஞாபகம் வரும், அம்மா செஞ்சு கொடுத்ததெல்லாம். அண்ட் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.